ஒரு பூனை சாலையில் ஒரு ரொட்டித் துண்டை பார்த்தது. ஆனால் அது அதை அடையும் நேரத்தில் மற்றொரு பூனை அதைப் பார்த்து அதன் மீது பாய்ந்தது. இரண்டு பூனைகளும் சண்டையிடத் தொடங்கின. சிறிது நேரம் கழித்து பூனைகள் ரொட்டியை இரண்டு துண்டுகளாக பிரிக்க முடிவு செய்தன. மற்ற பூனையும் ஒப்புக்கொண்டது. ஆனால் ரொட்டித் துண்டை யார் பிரிப்பார்கள்? இதற்கிடையில் ஒரு குரங்கு இங்கே வந்தது. பூனைகள் குரங்கிடம் ரொட்டியை இரண்டு பகுதிகளாக பிரிக்கச் சொன்னன. குரங்கு மிகவும் தந்திரமானது, மேலும் மிகவும் பசியுடன் இருந்தது. அவர் ரொட்டியில் இரண்டு துண்டுகளைச் செய்து பின்னர் அவற்றின் அளவைச் சரிபார்த்தார். ஒன்றை விட பெரியதைக் கண்டுபிடித்து பெரிய துண்டிலிருந்து சிறிது சாப்பிட்டார். பின்னர் மற்ற துண்டு பெரியதாக இருப்பதைக் கவனித்தார். பின்னர் அதிலிருந்தும் சிறிது சாப்பிட்டார்.
இப்படியே சிறிது நேரம் தொடர்ந்து இரண்டு ரொட்டி துண்டும் சாப்பிட்டு விட்டார்.
முட்டாள் பூனைகளுக்கு எதுவும் இல்லாம போயிடுச்சு. முட்டாள் பூனைகள் எல்லாம் ஒன்றையொன்று பார்த்துட்டு அவங்க ரொட்டித் துண்டுக்கு என்ன ஆச்சுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு.